Modi Trump சந்திப்பு, வர்த்தகம், வரி விதிப்பு, இந்தியர்கள் நாடு கடத்தல். இந்த முக்கியமான சந்திப்பில் நடந்த விவாதங்கள் என்ன? முழு விவரங்களை பார்க்கலாம். பிப்ரவரி 13 ஆம் தேதி வெள்ளை மாளிகையில் பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சந்தித்தனர். இந்த சந்திப்பில் முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டன. அமெரிக்கா மற்றும் இந்தியா இடையே வர்த்தக பற்றாக்குறையை குறைப்பதற்காக இந்தியா அதிக எண்ணெய் மற்றும் எரிவாயுவை இறக்குமதி செய்ய ஒப்பந்தம் செய்துள்ளது. அமெரிக்கா மற்றும் இந்தியா இடையே புதிய பரஸ்பர வரி விதிப்பு திட்டம் அமலுக்கு வருகிறது. இந்தியா எவ்வளவு வரி வசூலிக்கிறதோ அதே அளவில்தான் அமெரிக்காவும் இந்தியாவிடம் வசூலிக்குமாம். அமெரிக்காவில் சட்டவிரோதமாக வசிக்கும் இந்தியர்கள் நாடு கடத்தப்படுவது குறித்து மோடி பேசினார். இலட்சக்கணக்கான இந்தியர்களை திருப்பி அழைத்துச் செல்ல இந்தியா தயாராக உள்ளது என்று அவர் தெரிவித்தார். மும்பை தாக்குதலில் தொடர்புடைய தஹாவூர் ராணாவை இந்தியாவிற்கு ஒப்படைக்க அமெரிக்கா ஒப்புதல் அளித்துள்ளது. இது இந்தியாவின் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு ஒரு முக்கிய வெற்றி. இந்த சந்திப்பில் மேலும் பல முக்கியமான விஷயங்கள் பேசப்பட்டுள்ளன. இது போன்ற முக்கியமான செய்திகள் பற்றி உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Unknown World சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.